ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய. நிச்சயமாக நாம் பண்ணின ஒவ்வொருத்தருடைய பிரார்த்தனையும் ஒவ்வொரு சமர்ப்பணமும் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் அருளால் நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு அடுத்த நிகழ்வுக்கு செல்வோம். ஆசிரம தரிசன நாட்களில் மிக மிக முக்கியமான ஒரு தரிசன நாள் இன்றைய தினம். ஸ்ரீ அன்னை 1914ஆம் ஆண்டு முதன் முதலாக பகவான் ஸ்ரீ அரவிந்தரை சந்தித்துவிட்டு பிறகு பிரான்ஸ் சென்று விட்டார். அதன் பின்பு ஏப்ரல் 24ஆம் தேதி 1920ஆம் வருடம் ஆசிரமத்தில் ஸ்ரீ அரவிந்தருடன் நிலையாக தங்கிவிட்டார். ஸோ ஸ்ரீ அன்னை நிலையாக தங்கியதனுடைய தரிசன நாள்தான் இன்றைய தினம். ஸ்ரீ அன்னையினுடைய நிலையாக தங்கியதனுடைய 105வது ஆண்டு துவக்க விழா இன்றைய தினம். மேலும் இரண்டு சிறப்புகள் என்னவென்றால், நமது ஸ்ரீ அரவிந்தர் அன்னை ட்ரஸ்ட் ஆரம்பித்ததும் இந்த நாளில் தான். நமது ஸ்ரீ அரவிந்தர் அன்னை ட்ரஸ்டினுடைய பிறந்த தினமும் இன்றுதான். 27வது ஆண்டு துவக்க விழா இன்றுதான். மற்றொரு மிக முக்கியமான விஷயம், ஸ்ரீ அரவிந்தர் அன்னையினுடைய புனித சின்னங்களை பிரதிஷ்டை செய்யப்பட்ட தினமும் இன்றைய தினம்தான். அதனுடைய பிறந்த நாளும் இன்றுதான். ஸ்ரீ அன்னையினுடைய புனித சின்னங்களை இந்த திருநகர் இந்த சமாதியில் பிரதிஷ்டை செய்ததனுடைய 20வது ஆண்டு துவக்க விழாவும் இன்றுதான். ஆக மூன்று சிறப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறது. அதை முப்பெரும் விழாவாக நாம் இந்த நேரத்தில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆசிரமத்தில் ஸ்ரீ அன்னையை பார்க்க வரும் பொழுது எப்படி இருக்க வேண்டும், ஸ்ரீ அன்னையை பார்க்க வரக்கூடிய அன்பர்களும் சாதகர்களும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி ஸ்ரீ அரவிந்தர் சொன்னதை தான் நம்ம பார்க்க இருக்கோம். மதர் இப்போ இல்லைனாலும் அவருடைய புகைப்படத்திற்கு முன்பாக நாம் எப்படி வர வேண்டும், ஸ்ரீ அன்னை இருப்பதாகவே நினைத்து கொண்டு எப்படி வர வேண்டும் என்பதை ஸ்ரீ அரவிந்தர் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்க. ஸ்ரீ அன்னை ஒருவனை பார்க்கும்போது அவரை அணுக வேண்டிய சரியான உளப்பாங்கு இதுதான். உனது ஜீவனை பூர்ண அமைதியுடன் அவர் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீ திறவாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய மனம் சலித்து கொண்டிருக்க கூடாது. பிராணனில் ஆசை இருக்கவே கூடாது. ஸ்ரீ அன்னை என்ன கொடுத்தாலும் அதை பெற்றுக்கொள்ளும் சைத்திய தயார் நிலையிலும் சரணாகதி நிலையிலும் நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஒருவன் ஸ்ரீ அன்னையை பார்க்க வரும்போது இவற்றையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு வரக்கூடாது. அமைதியிலும் ஒளியிலும் தன்னால் கிரகித்துக் கொள்ளக்கூடியதை அவரிடமிருந்து பெறும் ஒரே நோக்கத்துடன் தான் நீ வர வேண்டும். ஸ்ரீ அன்னையுடன் வரும்போது நல்ல மனப்பான்மையுடனேயே வர வேண்டும். மற்றவர்களிடம் என்ன இருக்கிறது என்ன இல்லை என்பதை பற்றிய எண்ணம் எப்பொழுதும் இருக்கக்கூடாது. உன்னுடைய உறவு உனக்கும் ஸ்ரீ அன்னைக்கும் இடையே உள்ளது ஒன்று, மற்றவர்களுக்கும் அதற்கும் எப்பொழுதும் சம்பந்தமே இல்லை.
உன்னையையும் இறைவனையும் தவிர உன்னுள்ளே வேறொன்றுமே இருக்கக்கூடாது. அவருடைய சக்தி உன்னுள் பாய்வதை நீ ஏற்பதை தவிர மற்ற எல்லாவற்றையும் நீ மறந்துவிட வேண்டும். ஸ்ரீ அன்னையை சந்திக்கும் பொழுது அதை மேலும் நன்றாக உறுதி செய்து கொள்ள வேண்டுமானால் உனக்கு கிடைக்கும் நேரத்தை வெட்டி பேச்சில் செலவிடாதே. குறிப்பாக உன்னிடத்தில் மனச்சோர்வு முழுவதும் போகாதிருந்தால் அது உண்மையான உணர்வு மேலோங்கி இருக்க சிறிதும் உதவாத விஷயங்களை பற்றி சர்ச்சையிலேயே நேரத்தை வீணாக்கி விடாதே. ஒருமுனைப்படு, உன்னை நன்கு திறந்து வை. தியானத்திலும் மௌனத்திலும் அவர் உன்னுள் பொழிகின்றவை மூலம் அன்னை மீண்டும் உன்னை சைத்திய நிலைக்கு கொண்டு வரக்கூடும். ஆக எப்பொழுதும் திறவாயிருந்து சரணாகதி நிலையிலிருந்து அவர் கொடுக்கும் அருளை பரிபூர்ணமாக உணர நீ கற்றுக்கொள்ள வேண்டும். மதர் அப்படின்ற அந்த மந்திர சொல் வந்ததும் இந்த நாள் பிறகுதானாம். ஸ்ரீ அரவிந்தர் சொன்னதை நளினிகாந்த் குப்தான்ற சாதகர் மிக அழகாக சொல்கிறார். தொடக்கத்தில் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையை மீரா என்று தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். சில காலத்திற்கு பின் எம் என்ற முதல் ஒளி வந்த பின் சிறிது தயங்கிய பின் மீரா என்று முடித்தது போல் தோன்றியது எங்களுக்கு. எங்களுக்கு அப்பொழுது சிறிது சிறிதாக அவர் சொல்லும் பொழுது வேடிக்கையாகப்பட்டது. அதற்கு விளக்கம் பின்னாளில் எங்களுக்கு கிடைத்தது. ஸ்ரீ அரவிந்தரின் உதடுகள் மதர் என்று உச்சரிக்க துடித்தன. ஆனால் நாங்கள் இன்னும் அந்த பேருண்மையை ஏற்கும் பக்குவம் பெறாததால் அவர் மதர் என்று சொல்லாமல் மீரா என்று சொல்லி முடித்ததை நாங்கள் பார்த்தோம். இந்த புனித நாளில் எந்த மங்களமான வேளையில் ஸ்ரீ அரவிந்தருடைய திருவாயிலிருந்து மதர் என்ற மா மந்திர சொல் வெளிப்பட்டது என்பது யாருக்கும் இப்பொழுது திட்டமாக நினைவில்லை. ஆனால் அவர் வாயிலிருந்து மதர் என்ற சொல் வந்தவுடன் எங்களுக்குள் அப்படிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்பட்டது. ஆனால் மனித இனத்தின் இப்பூவுலகின் வரலாற்றில் அந்த ஒரு தெய்வீக தருணத்தில் தான் மதர் என்ற அந்த சொல் வந்தது ஸ்ரீ அரவிந்தருடைய வாயிலிருந்து. ஏனெனில் அந்த மகோன்னத வேளையில் தெய்வ அன்னை இந்த மண்ணுலகில் மனிதனின் புற உணர்வில் ஸ்தாபிக்கப்பட்ட நாள்தான் இந்த நாள். இந்த நாளில் ஸ்ரீ அரவிந்தரின் வாயிலிருந்து மதர் என்ற வந்த அந்த சொல் எங்களுக்கெல்லாம் மந்திர சொல்லாகவே விளங்கியது. அதனால தான் ஆசிரமத்தில் ஒவ்வொரு சாதகரும் ஏதேனும் ஒரு விஷயத்தை அவரிடம் பரிமாறிக்கொள்ளும் பொழுது உடனே மதர் என்று தான் உடனே சொல்வாங்க. மதர்ன்னு சொன்னால் அந்த பிரசன்ஸ், மதருடைய பிரசன்ஸை அப்படியே உணர்வார்களாம். அதனால மதர் என்பதை ஒரு மந்திர சொல்லாகவே ஆசிரம சாதகர்கள் உணர்ந்தார்கள்.